அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
எங்கள் அம்மா கிட்ட என்னுடைய சின்ன தங்கச்சி சொல்லுச்சு, கருப்பு நாய் மட்டும் விதவிதமாக சாப்பிட்டு வந்துச்சுல்ல அப்படின்னு சொன்னதுக்கு, அம்மா விதவிதமான சாப்பாடு என்னம்மா சாப்பாடு, எல்லாம் நார்மலாக சாம்பார் சாதம் அப்பளம் இதுதாம்மா அங்கே போட்டாங்க. அந்த சாப்பாடு நம்ம வீட்லேயே கூட செஞ்சுருக்கலாம். நான் சாப்பாட்டுக்குன்னோ இல்லை ஜெயா பரிசு வாங்கணுன்றதுக்காகவோ அங்கே கூட்டிகிட்டு போகல. அதுக்கு ஒரு இடம் மாற்றம் வேணும். ஹாஸ்டல்ல இருந்து வந்துட்ட பிறகு எதுக்கு அத்தை கூட்டின்னு போகிறோம்? ஹாஸ்பிட்டலில் இன்ஜெக்ஷன் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் இதோ இப்போ கல்யாணம் ஆச்சு, அதுக்காக கூட்டிகிட்டு போனோம். வேறு எங்கே கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லு. அதுக்கு ஒரு இடம் மாற்றம் வரணும், அதுக்காக தான் கூட்டிகிட்டு போனேன். நம்மளாலையும் அதை எங்கேயும் எங்கே கூட்டிகிட்டு போகிறதுன்னு எனக்கும் தெரியல.
புரியல.
கடவுளாக ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வாய்ப்பு, அதுவும் அவங்களே காசு கொடுத்தாங்க.
மொத்தமா 100
அப்படி இருக்கும் பொழுது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்கள் அப்பான்னா அதை ஆட்டோ வச்சு எங்கன்னா கூட்டிகிட்டு போவாங்களா, அதுக்காக தாம்மா கூட்டிகிட்டு போனேன் அப்படின்றது போல் சொன்னதும் எங்கள் தங்கச்சி அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லலை.
உங்களுக்கு 10 லட்சம் வாங்கியாச்சு. 3 பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன். 10 லட்சம் வந்து ஐயோ, கேட்கறதுனே தெரியலடா சாமி.
ஒரு வாரம் கழிச்சு என்னுடைய தம்பி வீட்டுக்கு வந்தான். அப்போ இந்த பிளேட்டு ப்ரைஸ் எல்லாம் காமிச்சிட்ட பிறகு என்ன வரைஞ்சேன் அப்படின்னு கேட்டான். அப்புறம் அந்த பெயிண்ட் பாக்ஸு இதெல்லாம் நான் யூஸ் பண்ண, இது தாண்டா நம்ம யூஸ் பண்ணோம், ஆனால் அங்கே வந்து இது போல் பெயிண்ட்டு ப்ரெஷ்ஷு விதவிதமாக இருந்துச்சுடா அதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா என் தம்பி சொன்னான், அம்மா நம்ம வீட்டுக்கு ஃபோன் கனெக்ஷன் போட்டுடலான்னு இருக்கிறேன்.
யார்கிட்ட கேட்கறதுன்னு
ஏன்னா நானும் நைட் டைமில் வந்து உங்ககிட்ட பேச முடியறதில்ல. ஏன்னா பக்கத்து வீட்டு அக்காவுக்கு அந்நேற்றுக்கே பண்ண முடியாது. நீங்களும் என்கிட்ட பேசணுன்னா ஃபோன் உடனே பண்ணலாம், பசங்கள்லாம் ஃபோன் வச்சுன்னுக்குறாங்க. ஏன்னா அப்போ என் தம்பிக்கிட்டேயும் ஃபோன் கிடையாது, செல்ஃபோனு. அதுக்கு அம்மா சொன்னாங்க, டேய் உங்கள் அப்பா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்ட்டு சொன்னதுக்கு, நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன், நீ அமைதியாக இருமா அப்படின்ட்டு சொல்லியிருந்தான். அப்பாக்கிட்டேயும் தம்பி சொன்னான்,
ஒரு சின்ன திருத்தம்.
இது போல் கனெக்ஷன்லாம் போடணுன்னு. எங்கள் அம்மா எப்படி சொன்னாங்களோ அதே போல் தான் அப்பா சொல்லியிருந்தார். அதெல்லாம் ஒன்றும் வேணாடா, எவன் பில்லு கட்டுறவன் அப்படின்னு சொன்னாங்க. நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு. டேய் நீ இப்படி தாண்டா சொல்லுவ, அதுக்கப்புறம் கட்ட மாட்டேன்னு. இல்லைப்பா நான் கட்டிக்கிறேன், நீங்கள் போயிட்டு கனெக்ஷனுக்கு எழுதி கொடுத்துட்டு வாங்க சொன்னதுக்கு, அப்போது நான் என்ன சொல்லியிருந்தேன், எங்கள் அப்பா போயிட்ட பிறகு எங்கள் தம்பிக்கு நைட்டு சொன்னேன், எல்லாரும் படுக்கும்பொழுது, டேய் நீ என்னதான் சொன்னாலும் நம்ம அப்பா கேட்க மாட்டாங்க, நீ வேலைக்கு போயிட்ட பிறகு அதை என்னன்னு கூட கண்டுக்கவே மாட்டாங்க, அதால் நீ வேலைக்கு போகும்போது சொல்லிட்டு போ, கன்ஃபார்மாக எழுதி கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லு, அப்போதான்டா ஓகே பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன்.
அதுக்கப்புறம் அவனும் போகும்பொழுது சொல்லிட்டு போனான், அந்த பாருப்பா கனெக்ஷன் போடுற, அதுக்கு வந்து எழுதி கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் சரி அவன் சொன்ன பிறகு அம்மாவும் அப்பாவும் போயிட்டு எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. நாங்கள் கேட்டோம், என்னைக்குப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க ஏதோ ஒரு டேட்டு சொன்னாங்க.
எங்கேயோ போ, என்னமோ பண்ணு. இப்படி பேசாம ஐயா.
அந்த டேட்டுக்கு வருவாங்களா இல்லை கிழமையில வருவாங்களான்ட்டு தெரியல.
நான்
அப்படி சொன்னதும் சரி பார்க்கலாம் என்னைக்கு வருதோ அப்படின்ட்டு நாங்கள் இருந்தோம்.
அதே மாதிரிதான்
அப்போ எங்கள் தங்கச்சிக்கு ஒரே சந்தோஷம், இந்த இடத்துல டேபிள் போட்டுருவேன், ஃபோன் இங்கே வச்சுட்டாங்கன்னா இதுதான் இந்த மாதிரி உள்ள நான் அந்த இடத்துல வச்சுட்டு அது மேலே ஃபோன் வச்சேன்னா நான் பெருக்கிட்டே இருப்பேன்.
என் பணத்தை
ஃபோன் வந்துச்சுன்னா குடுகுடுன்னு ஓடி வந்து எடுப்பேன். இப்படி உக்காந்து பேசுவேன், கால் மேலே கால் போட்டு பேசுவேன், அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு சொன்ன அன்னையிலேருந்து யாருன்னா ப்ரௌன் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போனாவே ஒருவேளை இது டெலிஃபோன் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு வராங்களோ அவங்க தானோ அப்படின்ட்டு பார்ப்போம். ஈபி கார் போனால் கூட எங்களுக்கு வந்து ஃபோன் கனெக்ஷன் பண்ணுறதுக்கு தான் வருவாங்கன்னு நினைப்போம். கட்கள் பார்த்தா நேராக அவங்க ஈபி காருங்க எங்கன்னா ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டுருப்பாங்க. எங்கள் அம்மா, பைத்தியமாமா நீங்கள் வரும்பொழுது வராங்க, இவங்களா இருக்குமோ அவங்களா இருக்குமோன்னு டெய்லி வாசலை பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் அப்பன் பண்ணுறதுக்கும் நீங்கள் இப்படி பண்ணுறதுக்கும் அவங்க என்னைக்கு தான் எடுத்துகிட்டு வந்து கனெக்ஷன் போடுவாங்களோ அப்படின்ட்டு அம்மா சொல்லிட்டு இருப்பாங்க. நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு நாள் பார்த்தா திடீர்னு ஒரு நாள் வந்து கனெக்ஷன் போட்டாங்க. கனெக்ஷன்லாம் போட்டு முடிச்சதும் ஒரு ஃபோன் உடனே வந்துச்சு.
அவங்ககிட்ட நீ ஃபோன் பண்ணி
அப்போ அம்மா ஃபோன் ஃபஸ்ட்டு அவங்க தான் எடுத்து பேசினாங்க.
ஃபோன் பண்ணலையா?
எடுத்து பேசின உடனே மாங்காய் தோப்பு விற்ற பணம் இருக்குது, வந்து எடுத்துட்டு போயிடுங்க, நாங்கள் எடுத்துட்டு வரோம்மா அப்படின்ட்டு சொன்னாங்க.
ஒருவேளை அவன் வெளியே கிளம்ப சாப்பாடு வேஸ்டா போயிடும்ல.
உடனே எங்கள் அம்மாவுக்கு சிரிப்பு. எடுத்த உடனே ராங் கால் வரணுமா, இல்லைப்பா இது ராங் கால் அப்படின்ட்டு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் முதல்ல எங்கள் தம்பி ஃபோன் பண்ணான் ஒரு 9:30க்கு மேலே. மறுநாள் காலையில் தான் என்னுடைய தங்கச்சிக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி பேசினோம். இனிமேல்ட்டு நீ இங்கே வந்துட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ண, நாங்களே ஃபோன் பண்ணுறோம், நீ கட் பண்ணிடு அப்படின்னு சொல்லி வந்து ஃபோன் பேசுவோம். அப்படி தான் நாங்கள் ஃபோன் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு நாள் எங்கள் தங்கச்சி எங்களுக்கு ஃபோன் பண்ணுச்சு. அப்போ அம்மா கிட்ட கொடுக்க சொல்லிச்சு. அம்மா கிட்ட கொடுத்தோன்னா அம்மா சிரிச்சாங்க. என்னன்ட்டு கேட்டால் எங்கள் தங்கச்சி ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது அப்படின்றது போல் சொல்லி இருந்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு அளவில்லா சந்தோஷம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு ஒரு குட்டீஸ் வரப்போகுது அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இதுக்கப்புறம்லாம் என்ன ஆச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.